இவனுக்கு விளையாடுறதுக்கு நிறைய பொம்மை இருக்குது. ஆனால் இந்த பொம்மை ரொம்ப ரொம்ப ஃபேவரட் ஆகிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரீசெண்டாக வாங்கினது, மற்றதெல்லாம் பழசாயிடுச்சு. இந்த குழந்தைங்க கிட்ட வந்து பழைய பொம்மையை கொடுத்தா வந்து ஸோ கோச்சிப்பாங்க பார்த்தீங்களா, புதுசாக வாங்கி கொடுத்தா அதை வச்சு விளையாடுவாங்களே, அதே மாதிரி தாங்க இவனும். பாருங்கள், விளையாடினது போதும், டயர்ட் ஆகிடுவேன், போயிட்டு உக்காருன்னு சொன்னதுக்கு அவன் ரியாக்ஷனை பாருங்கள், எப்படி தலை தலையாட்டிகிட்ருக்கான்னு சொல்லிட்டு. கொஞ்சம் வந்து பேசினா போதும், உடனே வந்து மேலெல்லாம் படுத்துட்டு அப்படியே ரொம்ப கொஞ்ச ஆரம்பிச்சிருவான். எங்கள் வீட்டில் ரொம்ப பாசக்கார பையன் அவன். இவன் பாசத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் கொஞ்ச நேரம் காணோம் அப்படின்னா கூட ரொம்ப வந்து அப்படியே எங்களை மிஸ் பண்ணிடுவான். இப்படி தான் வந்து ரொம்ப கொஞ்சிட்ருப்பான். நான் ஒன்றுமே பண்ணல, கிச்சனில் கொஞ்சம் நேரம் சமைச்சிட்டு வந்தேன். அதுக்குள்ளே பாருங்கள், முத்தம்லாம் கொடுத்து ரொம்ப வந்து மிஸ் பண்ணிட்டாராமா. அவன் தூங்கிட்டே இருந்தாலும் முட்டை ஓடு உடைக்கிற சத்தம் கேட்டுச்சுன்னா கரெக்டாக வந்துடுவான். அவனுக்கு தான் மம்மி வந்து பூவா ரெடி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த குட்டி மினி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.